அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். ஆஹ் இப்போதான் நேரில் பல பேரை சந்திக்கிறேன். ஸோ ஒரு வாரம் தாமதம் இருந்தாலும் ஆஹ் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wishing you all very happy, healthy two thousand twenty four. And ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் இருக்கிற மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நம்ம கொண்டாட முடியும். And also advance wishes for Thai Thirunal, for coming Pongal. ஆஹ் மேடையில் அமர்ந்த பெரியவர்களுக்கும் இன்ஸ்பிரேஷன்ஸ்க்கும் நண்பர்களுக்கும், ஆஹ் அருள்தாஸ் அண்ணன், ஆனால் நான் மனோர்னா உங்களோட மிகப்பெரிய ஃபேன். நான் எனக்கு நான் வை வீட்டிலலாம் அந்த மாதிரி பேசுகிறப்ப என்ன ஒரு மாதிரி உங்களை இமிட்டேட் பண்ணுவேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை இன்னைக்கு நேரில் சந்திச்சதுல. To all the other seniors, thanks to Komal, Sanoj, to seniors like Bhagyaraj sir, Rajan sir, and to everybody on stage. And இங்கே பயந்துட்டு இருந்தோம் ஒரு விதத்துல மழை கொட்டிட போதோன்னு. அதையும் தாண்டி இந்த விழால ஊக்கம் கொடுக்க வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், பிரஸ் அண்ட் மீடியா ஃப்ரெட்டர்னிட்டி, பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. And getting into Email, எனக்கு இந்த ப்ராஜெக்ட் எஸ் ஆர் ராஜன் சார் அறிமுகப்படுத்தினது வாஸ் ஒன் மிஸ்டர் சாய் மோரா. அவருக்கும் இந்த தருணத்தில் I need to say thank you. இந்த படத்தோட பேக் போன், அஸ்திவாரம் எல்லாமே is one one person called S R Rajan. Madhu sir in fact பேசும்போது எல்லா கஷ்டங்கள் தாண்டி தனிமரமா நின்னார்னு சொன்னாரு. ஆஹ் இதோட வேர், இந்த மரத்தோட வேர், இமெயிலுங்கிற இந்த மரத்தோட வேர் அவர் தான். What I like about Rajan sir is அவருக்கு சினிமா புதுசு. ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை சந்திக்கும் போது இந்த கதையை நரேட் பண்ணாரு. கதையில actually twist and turns, as the title suggest, இமெயில்னா online gaming, அதோட அடிக்ஷன், அதோட பாதிப்பு மூலமா நம்ம நம்ம எப்படி எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கணும், அது மூலமா என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு அழகான ஸ்கிரீன் பிளே ரொம்ப கமர்ஷியலி வயபிளா அவர் டிசைன் பண்ணியிருந்தாரு. ஒருத்தரோட மொத படைப்புல இந்த லெவலுக்கு script wise, screenplay wise content எப்படி ஒருத்தர் சிந்திச்சாருன்னு பிரமிச்சேன். And what I like about is சினிமாவை நேசிக்கிறவர். ஆஹ் இந்த ஐடியா இருக்கு, இதை எப்படியாச்சும் ஸ்கிரீன்ல பிரதிபலிக்கிறதுக்கு நல்ல எனர்ஜிஸ் ஒன்று சேரணும். அதுக்காக சரி இந்த ஆக்டர்ஸ் இது தமிழ் கன்னடா பைலிங்குலா பண்ணலான்னு இங்கேருந்து நம்ம இமெயில்ல ஒரு ரொம்ப அழகான ஃபீமேல் இருக்காங்க, who is not part of the on the dais today, Ragini Dwivedi. அவங்க it was lovely to work with her as well. ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருந்தாங்க. அண்ட் சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர், இந்த மியூசிக் டைரக்டர், பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் ஆக்சுவல் சாங்ஸ்க்கும் ஜுபின் சரும் ஒரு அபிஷா அவினாஷ் பாஸ்கர், இப்படி நல்ல எனர்ஜிஸ் எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டாரு. ஃபைட் சீக்வன்சஸ் எல்லாம் பீர் மாஸ்டர்னு ஒருத்தர் பண்ணியிருந்தாரு. ஃபைட்டுக்கு ரெஃபரன்சஸ் எல்லாம் பார்க்கும்போது I felt இந்த ஜாக்கி சான் படங்களோ இல்லை குங்ஃபு சார்ந்த படங்களோட ரெஃபரன்சஸ் எல்லாம் எடுத்தாங்க. இதெல்லாம் எப்படிடா நம்ம ரெப்ளிகேட் பண்ண போறோம்னு தோணிட்டு இருந்துச்சு. அப்போ பீர் மாஸ்டர்னு ஒருத்தர் நேபாளில இருந்து வந்தாரு. ஆஹ் கோமல் ரொம்ப அழகா சொன்னாங்க, காது கிழிஞ்சு போச்சு, அதுக்குன்னு வாழ்த்துக்கள்னு அவங்க சொல்லலை. But sweet of thanks to mention that. But.